சவுல் மேல் பொல்லாத ஆவி வந்தபோது அவன் தன் வீட்டுக்குள்ளே தீர்க்கதரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான். இவன் சபைக்கு வரமாட்டான், வீட்டில இருந்து கொண்டு கர்த்தர் அதை சொன்னார் இதை சொன்னார் என்று சொல்லிக் கொண்டே இருப்பான். பதவி ஆசை வந்தபோது அப்சலோம் சொந்த தகப்பன் என்றும் பாராமல் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பினான். அவனுக்குள்ள பதவி ஆசையின் ஆவி, ஆசையின் ஆவி, உலகத்தின் ஆவி அதிகமாய் பலன் கொண்டது. அப்சலோமுக்குள்ள பதவி ஆசை, இன்றைய நாள்ல சபைகளை உடைக்கிற ஆவி பதவி ஆசை. நானும் மைக் பிடிக்க வேணும், நானும் பாட வேணும், நானும் துதிக்க வேணும், நானும் நடத்த வேணும், எங்க அப்பா என்னெல்லாம் செய்யறாரோ அதே மாதிரி நான் வரணும். அப்பா எனக்கு கொடுக்கலண்டா அப்பாவுக்கு விரோதமாய் எழும்பி ஒரு தனி சபை. இதுதான் அப்சலோமின் ஸ்பிரிட், ஸ்பிரிட் ஆஃப் அப்சலோம். இந்த ஆவிதான் இன்றைய நாள் முழுவதிலையும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ஏராளமான சபைகளை கட்டி வைத்திருக்கிறது. ஆனா ஒரு அளவுக்கு எங்களால் தெரிய முடிகிறது, அநேக சபைகள் அப்சலோமின் ஆவியினாலே உடைக்கப்பட்டு புது புது சபைகளாய் எழுப்பப்பட்டு அவைகள் திரும்ப உடைந்து உடைந்து சிதறுண்டு போன சபைகளாய் இருக்கிறது. பதவி ஆசை இருக்கிறவர்கள் சபையை எப்படியும் உடைத்தே தீருவார்கள். ஏனென்றால் அவங்க ஏதாவது செய்யணும் என்று விரும்புவாங்க. ஆனா கர்த்தருடைய அழைத்த நேரம் வராம இருக்கும், அல்லது கர்த்தர் அவங்களை அழைக்காம கூட இருக்கலாம். அதற்கிடையில நான் செய்ய வேணும், நான் செய்ய வேண்டும் என்று வெளிக்கிடுவார்கள். சிலர் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச காலம் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வச்சுக்கோங்க. வேதம் சரியா தெரியாது, அவங்க வாசித்தத வாசித்ததுல அவங்களோட அறிவுக்கு ஏற்றபடி அதை விளங்கி கொண்டு விட்டு இன்னும் ரெண்டு மூணு குடும்பத்தையும் வைத்துக் கொண்டோ எங்கட வீட்டில ஆராதனை எண்ணுவார்கள், அல்லது கண்டுக்குட்டி ஆராதனை எண்ணுவார்கள். ஏதாவது ஒன்றை செய்து கொண்டு இவங்களுக்கு பின்னால போறவங்க, இந்த அப்சலோமின் ஆவியினால பிடிக்கப்பட்ட கூட்டத்தை பாருங்க, அவங்களுக்கு அதிகம் சத்தியம் தெரியாது, ஆனா தெரிஞ்ச மாதிரி எல்லாவற்றையும் சொல்லிக் கொள்ளுவாங்க. அதை நம்பி எங்கட எங்களை எங்களுக்கு இதை சொல்லுகிற இந்த அப்சலோமுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கேன், அவங்களுக்கு பின்னால போறவங்களை பாருங்க, எல்லாம் ஒரே குரூப் தான், அப்சலோமின் ஸ்பிரிட் தான். இந்த கூட்டம் அப்சலோமின் கூட்டம். இந்த கூட்டத்துக்கு வருங்காலத்துல அவங்க ஒரு சபையை தொடங்குவார்கள். இந்த கூட்டம் சபையை உடைக்கும், தகப்பனுக்கு விரோதமாய் எழும்பும். அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் என்னோடு பேசினார், கர்த்தர் ஒருபோதும் உங்களோடு பேசுவதில்லை. சபை நடுவிலே பேசித்தான் பவுலை பர்னபாவையும் பிரித்தது போல பேசும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் உங்களோடு சொந்தமாய் பேசுவது அப்படி இல்லை. ஆகவே ஒரு சபைக்குள்ளே ஒரு குழுவை உருவாக்குறவர்களே, ஒரு சபைக்குள்ளே மேய்ப்பனுக்கு விரோதமாய் திட்டம் போடுகிறவர்களே, நீங்க ஒருபோதும் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டது கிடையாது, நடத்தப்பட போறதும் கிடையாது. பரலோக ராஜ்யம் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதும் கிடையாது.